அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واذكروا نعمة الله عليكم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வதுகுரு நிஅமத்துல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய நிஅமத்தை நினைத்து பாருங்கள் என்பதாக திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அல்லாஹ் நமக்கு எத்தனையோ விதமான நிஅமத்துகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அது ஒன்னொன்னையும் நினச்சி பார்த்து அதற்குண்டான ஒரு பணிவை நாம் மேற்கொள்ளும் பொழுது அதுவே நன்றியாக அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கின்றான் என்பதை பற்றி பலவித கருத்துக்களை நாம் என்ன செஞ்சோம், முன்னால் கூறப்பட்ட ஹதீஸ்களின் மூலமாக வரலாற்று சான்றுகளின் மூலமாக நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில் ஒரு மனிதன் அல்லாஹ் வழங்கிய நியமத்துகளை நினைவு கூர்ந்து பார்க்கணும். நமக்கு அல்லாஹ் என்னென்ன வகையில் அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான், அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறான். அதன் மூலமாக நாம் எந்த அளவுக்கு பணிவின் மூலம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் என்ன செய்யணும், ஒவ்வொன்றையும் நினைத்து பார்க்கணும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க. நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் பைஹக்கி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அத்துஹத்திஸு பி நிஅமத்தில்லாஹி, அல்லாஹ்வின் நிஅமத்தை பற்றி பேசுவது ஷுக்ருன், அவனுக்கு நன்றி செலுத்துவதாகும். வ தர்குஹா, அதை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவது குஃப்ருன், நன்றி கெட்டத்தனமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. பைஹக்கி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக நாம் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத்தின் மூலமாக அல்லாஹ் நினைச்சு பார்க்கணும். அப்படி கண்டுகொள்ளாமல் நமக்கு வழங்கப்பட்ட நிஅமத்துகளை பற்றி நினைவு கூறாம ஏனோ தானோ என்று கண்டுகொள்ளாமல் இருந்தோமேயானால் அது நன்றி கெட்டத்தனமாகும் அப்படிங்கிறத அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்குறோம். வரலாற்றில் ஒரு செய்தி, அதாவது ஒரு மன்னர் எவ்வாறெல்லாம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வெற்றிக்கு எவ்வளவு பணிவை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குறோம். அபிசீனிய மன்னர் நஜ்ஜாஷி அவர்கள் ஒரு நாள் ஹசரத் ஜாஃபர் இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் மற்றும் அவர்களின் தோழர்களையும் தம் இல்லத்திற்கு அழைத்தார்கள். அவர்களின் அழைப்பை ஏற்று அந்த நபி தோழர்கள் மன்னரின் வீட்டுக்குள் நுழைந்த பொழுது மன்னரை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. ஏன் ஆச்சரியப்பட்டாங்கன்னா அதுக்குண்டான காரணம் என்னன்னு பார்த்தா, மன்னர் நஜ்ஜாஷி அவர்கள் பழைய ஆடையை அணிந்து சாதாரண மண் தரையில் அமர்ந்திருந்தார்கள். ஒரு நாட்டின் மன்னர் இந்த தோற்றத்தில் இருக்க காரணம் என்ன என்பதை ஹசரத் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டபொழுது, ஒரு நாட்டினுடைய மன்னர்னா எப்படி இருப்பாங்க? கம்பீரமா ஏதாவது ஒரு சிம்மாசனத்தில் இருப்பாங்க, நல்ல ஒரு நிலைமையில இருப்பாங்க, நல்ல ஆடை அணிஞ்சிருப்பாங்க. ஆனா நீங்க இப்படி ஒரு பழைய ஆடையை அணிந்து மண் தரையில உட்கார்ந்துருக்கிறீங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கேட்ட பொழுது, உங்களுடைய ஊரிலிருந்து என்னுடைய உளவாளி ஒரு செய்தியை கொண்டு வந்தார். அல்லாஹ் தன்னுடைய நபிக்கு உதவி செய்து தன் எதிரிகளை பத்ர் களத்தில் வைத்து அழித்து விட்டான். இன்னென்ன எதிரிகள் கொல்லப்பட்டார்கள் என்றும் இன்னென்ன எதிரிகள் சிறைபிடிக்கப்பட்டார்கள் என்றும் எனக்கு தகவல் வந்துள்ளது என்பதாக அபிசீனிய மன்னர் நஜ்ஜாஷி அவர்கள் விளக்கம் சொன்னாங்க. அதை கேட்ட ஜாஃபர் இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இந்த நிகழ்விற்கும் தாங்கள் பழைய ஆடை உடுத்தி மண் தரையில் அமர்ந்திருப்பதற்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தமில்லாத ஒரு காரணத்தை நீங்க சொல்றீங்களே என்பதாக கேட்ட பொழுது அதற்கு நஜ்ஜாஷி மன்னர் அவங்க என்ன செஞ்சாங்க, அதற்கு விளக்கம் சொன்னாங்க இவ்வாறு: அல்லாஹ் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கிய வேதத்துல ஒரு செய்தி இப்படி உள்ளது, நான் படிச்சிருக்கிறேன். அதாவது அல்லாஹ் ஒரு அடியானுக்கு ஒரு நியமத்தை அருளினால் அதன் நன்றியாக அடியான் தன் பணிவை வெளிக்காட்ட வேண்டும், அது அவன் மீது கடமையாகும் என்பதாக ஒரு செய்தியை நான் படிச்சிருக்கிறேன். எனவே அல்லாஹ் தன் நபிக்கு உதவி செய்த போது அதற்கு நன்றி செலுத்தவே நான் இவ்வாறு அமர்ந்தேன் என்றார்களாம் நஜ்ஜாஷி மன்னர். இவ்வாறு விளக்கம் சொன்னாங்க. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவ்வாறெல்லாம் இஸ்லாத்தின் மூலமாக வெற்றியையும் பலவிதமான பாக்கியங்களையும் அல்லாஹு தாலா அருட்கொடையாக வழங்கியிருக்கின்றானே. ஆனால் இது இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா வழங்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு நியமத்து தானே. அதற்கு நன்றி செலுத்தும் முகமாக நான் பணிவை மேற்கொள்ளும் நிலையில நான் என்ன செஞ்சேன், இவ்வாறு அமர்ந்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹு தாலா நமக்கு எத்தனையோ நியாமத்துகளை வழங்கியிருக்கிறான். ஆனால் அந்த நியாமத்துகளை வழங்கப்பட்டதற்கு பின்பு நாம் என்ன செய்யறோம், அல்லாஹ் கண்டுகொள்ளாமலே இருக்கிறோம். ஏன்னா அந்த வழங்கப்பட்ட நியாமத்துகள் என்ன செய்யுது, நம்முடைய உலகத்தினுடைய மோகத்தின் பக்கம் இழுத்து செல்லக்கூடிய ஒரு நிலைமையில என்ன செய்யறோம், அல்லாஹ் வழங்கிய நியாமத்துக்கு நன்றி செலுத்தாமல் நாம் என்ன செய்யறோம், மறந்த நிலைமையில நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நிலைமை எந்த மனிதரிடத்திலும் வரக்கூடாது. ஒவ்வொரு நிலையிலும் நாம் அந்த அல்லாஹுவை நினைத்து பார்த்து, அல்லாஹ் வழங்கிய அந்த நியாமத்துகளை நினைத்து பார்த்து அதுக்கு நன்றி செலுத்தி பணிவை மேற்கொண்டால் அல்லாஹு தாலா மென்மேலும் என்ன செய்வான், நமக்கு உயர்வை தருவான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், மேற்கூறப்பட்ட வரலாற்றின் மூலமாகவும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நம்ம அறிய முடிகின்றது. ஏன்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லும் பகலும் இந்த உம்மத்திற்காக வேண்டியே வாழ்ந்திருக்கிறாங்க. இறுதி வரை இந்த உம்மத்திற்காக வேண்டி என்ன செஞ்சிருக்கிறாங்க, தம்மை தியாகம் செஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியம் செலுத்தும் முகமாக அல்லாஹ் அவர்களின் மூலமாக நமக்கு வழங்கிய அந்த நியாமத்திற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு நாம் என்ன செய்யணும், ஒவ்வொரு மனிதனும் பணிவை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிறந்த ஒரு பாடத்தை இதன் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெறுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட அந்த நியாமத்து வழங்கப்பட்ட ஒவ்வொரு மனிதரும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு பணிவை மேற்கொண்டு அந்த அல்லாஹ்வினுடைய நியாமத்துகளை நினைவு கூர்ந்து வாழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.